ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையிலேருந்து நான் என்ன செய்கிறேன்றதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு காலையில் தோசை தான் செய்ய போகிறேன். மாவு எடுத்து வச்சிருக்கேன், சட்னி அரைக்கணும், அதுக்கு தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு என்ன சமையல் மதியானத்துக்குன்னா பொரிச்ச குழம்பு தான் வைக்க போகிறேன். இந்த முருங்கைக்காய் நிறைய இருக்குது, சரி அதில் பொரிச்ச குழம்பு பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு முருங்கைக்காய் எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன். அடுத்தது தேவையான தக்காளி, தேங்காய், அப்புறம் வந்து பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். இந்த கொத்தவரங்காவில் நான் இன்னைக்கு கூட்டு பண்ண போகிறேன் பருப்பு போட்டு. அதுக்காக இது வெட்டி தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். அடுத்தது ரசம் வைக்கணும், அதுக்காக புளி எடுத்து வச்சிருக்கேன். மூணே மூணு சின்ன பூ பீட்ரூட் இருக்குது. ஆல்ரெடி பீட்ரூட் பொரியல் பண்ணிட்டு இது மீதி இதை வந்து ஒரு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா, அவ்வளோதான் எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் எப்போதுமே தேங்காய் உடச்சி இந்த மாதிரி கீரி பாக்ஸில் போட்டு வச்சுக்கிடுவேன். ஏன்னா நமக்கு காலை நேரத்தில் உடச்சி கீறணும்னா கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் இது மாதிரி எடுத்து வச்சுக்கிடுவேன். இது காலியான அப்புறம் தான் திரும்ப தேங்காய் உடைப்பேன். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா, அந்த கொத்தவரங்காக்கு நம்ம பருப்பும் இந்த தோரம்பருப்பு தான் இன்றைக்கி போட போகிறேன். தோரம்பருப்பு போட்டு இது கூட்டு பண்ண போகிறேன். அதுவும் அந்த பொரிச்ச குழம்பு எப்படி பண்ணுறேன்றதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்கள், தோரம்பருப்பு கழுவி இதில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம இந்த கொத்தவரங்காய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் தூக்கி இதில் போட்டுடலாம். போட்டுட்டு அதில் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் மஞ்சத்தூளும் ரெண்டே ரெண்டு தக்காளி போட்டு குக்கரில் வச்சிட போகிறேன். அது நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காவும் சீரகம் பச்சை மிளகா அரைச்சி ஊற்றி தாளிக்க போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இன்றைக்கி இப்படி பண்ணுறேன். எப்போதும் பொரியல் தான் பண்ணுறோம், சரி இன்றைக்கி இப்படி பண்ணுவோம் அப்படின்ட்டு தான். ரெண்டே ரெண்டு தக்காளி போடலாம். அதனால் தக்காளி இதை ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அப்புறம் தக்காளி போட்டு வெங்காயம் இதில் போட போகிறது, தாளிக்கும் போது தான் வெங்காயம் போட்டு தாளிப்பேன். இப்போ இதில் கொஞ்சம் போல மஞ்சத்தூள் போட்டுடலாம். இது வந்து சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். நீங்கள் இப்படி கூட்டு மாதிரி பண்ணிட்டீங்கன்னா சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு அதில் போட்டுடுறேன். கொஞ்சம் போல் உப்பு, இதோ கல் உப்பு போடுறேன், போட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுட்டு தக்காளியை வெட்டி அதில் போட்டு மூடி வச்சிட போகிறோம். ரெண்டு விசில் வச்சுட்டு நம்ம இறக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், கொத்தரக்காவும் பருப்பும் தக்காளியும் போட்டு நல்லா வேக வச்சு வச்சாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தேங்காய் அரைக்கணும். அது என்னென்ன தேங்காய் எதெல்லாம் போடுறேன்னு பாருங்கள். தேங்காய், அப்புறம் வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போடுறேன். கொஞ்சம் போல் ஜீரகம், ஜீரகத்தை போட்டு அரைச்சி இதில் போட்டுட்டு தாளிச்சிட வேண்டியதான். வேறு ஒன்றும் அது நல்லாயிருக்கும். சாதத்தில் கூட போட்டு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். ஏன்னா தக்காளி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லாயிருக்கும். நான் இதில் வந்து எப்போதுமே கூட்டுக்கு ரெண்டே ரெண்டு பூண்டு பல் போட்டு தான் அரைப்பேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை விட்டுருங்க. வெறும் தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் மட்டும் அரைச்சா கூட போதும். உங்களுக்கு பச்சை மிளகாய் வேண்டாம் அப்படின்னா காஞ்ச மிளகாய் கூட வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ அந்த அரைச்ச விழுதை இதில் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சு இதில் ஊற்றிட்டு போகிறோம். அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆயிரும். பாருங்க, அப்படி தேங்காவும் அரைச்சி இதில் போட்டுட்டேன். இப்போ நான் தாளிக்க போகிறேன். தேங்காய் எண்ணெயில் ஊற்றி தாளிச்சாலும் நல்லாயிருக்கும். எந்த எண்ணெய் இருக்கோ அதில் ஊற்றி, இல்லைன்னா நெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் போட்டால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் வந்து கொத்தவரங்காய் பருப்பு போட்டு போன கூட்டு. அடுத்து நான் பொரிச்ச குழம்பு செய்கிறது எப்படின்றத உங்ககிட்ட செய்யும் போது காமிக்கிறேன். பாருங்க, கடுகு, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் போல் பெருங்காயம் போட்டு தாளித்து ஊற்றிட்டேன். நான் வந்து கோல்டு வினரில் தான் தாளித்தேன். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ஸ்பூன் நெய் போட போகிறேன். அவ்வளோதான், அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நம்ம வந்து கொத்தரங்காய் கொஞ்சம் தான் எடுத்தோம். பருப்பெல்லாம் போடும்போது அது நிறையா வந்துடும். இப்போ அடுத்து நான் பொரிச்ச குழம்புக்கு எப்படி தாளிக்கிறேன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
காலையில் இப்படி தான் அறிபுரியாக தாங்க வேலை நடக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்தது கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சம் போல் காஞ்ச மிளகா, சாரி கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை அதை போட்டுக்கிறேன். நல்லா வெடிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெங்காயத்தை போட்டு வதக்க போகிறோம். வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்தது நான் வந்து தக்காளியை வந்து அரைச்சிட தான் போகிறேன். ஏன்னா முழுசு முழுசாக தொலி தொங்கும், அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா இப்போ இது வெங்காயம் வதங்கிக்கிறதுக்கு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். அந்த டைமில் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன்ல ஒரு நாலு தக்காளி, இந்த இருக்குது பாருங்கள், இந்த நாலு தக்காளி இருக்கு இல்லையா, இதை நான் வந்து மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துட போகிறேன். அப்புறம் ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைக்கணும். என்ன அரைக்க போகிறோன்னா தேங்காய் சோம்பு வச்சு அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு தக்காளி அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்து இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கடைசியில் தான் நம்ம தேங்காய் போட போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டயத்தில் நம்ம நாலு தக்காளி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை நான் இதில் ஊற்றிடுறேன். உங்களுக்கு தக்காளி அரைக்க பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து வெறுமையாகவே முழுசாகவே போட்டுக்கலாம். எனக்கு தக்காளி அரைச்சி தாங்க போட பிடிக்கும். எல்லா இதுலேயுமே நான் அரைச்சிருவேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டேன். அடுத்தது வந்து இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து முருங்கைக்காவை போட போகிறோம். இது கொதிக்கட்டும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நான் இது வந்து முருங்கைக்காவும் இதில் போட்டுட்டேன். தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இதில் வந்து முருங்கைக்காயும் போட்டிருக்கேன், மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். இந்த டயத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். என்னென்னா தேங்காவும் சோம்பும் நல்லா மைய அரைச்சி இதில் ஊற்ற போகிறோம். இதுக்கு நான் புளி ஊற்ற போகிறது கிடையாது. எங்கள் ரெண்டு பேருக்கு தாராளமாக அந்த குழம்பு ஒரு வேளைக்கு போதும். அதனால தான் நான் கொஞ்சமாக தான் வைக்கிறேன். உங்களுக்கு ஆளுக்கு தகுந்தா வைக்கணும்னா தேங்காவை கூட கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இதை நான் அரைச்சிட்டு வந்து இதில் ஊற்ற போகிறேன். பாருங்கள், தேங்காய் வந்து நல்லா சோம்பும் தேங்காவும் நல்லா மைய அரைச்சிட்டேன். இப்போ இந்த விழுதை இதில் ஊற்றிடலாம். இந்த பொரிச்ச குழம்பு வந்து முருங்கைக்காயில் பண்ணால் அது ஒரு டேஸ்ட்டு, கொத்தவரங்காய் கூட பண்ணலாம், இதில் அவரைக்காயில் பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஆனால் எல்லாத்த விட முருங்கைக்காய் போட்டு பண்ணும்போது அது முருங்கைக்காயோட ஸ்மெல் சூப்பராக இருக்கும். நிறைய இருந்துச்சு முருங்கைக்காய். எப்போ பார்த்தாலும் சாம்பார் தான் வைக்கிறோம், இல்லைன்னா பொரியல் தான் பண்ணுறோம். சரி இன்னைக்கு பொரிச்ச குழம்பு வச்சிடலான்ட்டு தான் இதை இன்னைக்கு டிசைட் பண்ணி வைக்கிறேன். நல்லாயிருக்கும் இது. இப்போ இதை நல்லா இந்த தேங்காய் ஸ்மெல்லெல்லாம் போய் அப்புறம் எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துடும். அந்த டயத்தில் நம்ம இறக்கிற போகிறோம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். உப்பு சரியாக இருக்குது. இப்போ இதை மூடி வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நான் வந்து தோசைக்கு வந்து சுண்டக்காய் சட்னி தான் அரைக்க போகிறேன். அந்த சுண்டக்காய் வந்து இப்படி நசு நசுக்கி அதில் உள்ள விதையை எடுத்து இப்படி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு வந்து தேங்காய் கொஞ்சம் போடணும். தேங்காய், அடுத்தது உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போல், அப்புறம் கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு அப்புறம் காஞ்ச மிளகாய், இவ்வளோதான். புளி கொஞ்சம் போல், காஞ்ச மிளகாய், தேங்காய் சட்னியும் அரைப்பேன் கொஞ்சம் போல்.
அப்போ தேங்காய் சட்னி கிடையாதா? ம்.
இப்போ பூண்டு, சுண்டக்காவை நல்லா நசுக்கி வச்சுட்டேன். இப்போ தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டா சுண்டக்காய் சட்னி ரொம்ப சூப்பரான சுண்டக்காய் சட்னி ரெடி. இப்போ இதுக்கு தேவையான புளி எடுக்கணும், ரசம் தாளிக்கணும். புளி எடுத்துக்கிறேன். இவ்வளோதான் புளி, இவ்வளோதான். எல்லாத்தையும் எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம அரைச்சிட போகிறோம். ஆற வச்சு அரைச்சிட போகிறோம். அதுதான் சுண்டக்காய் சட்னி. பாருங்கள், நான் வந்து சுண்டக்காய் சட்னிக்கு எல்லாமே வதக்கி வச்சுட்டேன். இப்போ ஆற வச்சுருக்கேன், இதை அரைக்க போகிறேன். அடுத்தது பாருங்கள், பொரிச்ச குழம்பு பார்த்துங்க என்ன கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது பாருங்கள், ரசமும் ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது வந்து பீட்ரூட் பொரியலும் ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது வந்து தோசை மாவு இருக்குது, தோசை சுடணும். அடுத்தது சாதம் வந்து அடுப்பில் இருக்குது. இதுதான் நம்ம வீட்டு ரெசிபி. அடுத்தது இந்த சட்னி அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது ரொம்ப நல்லதுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த சுண்டக்காய் சட்னி. நம்ம வீட்டில் நிறைய காய்க்குதா, அதனால் இன்றைக்கி அதை பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி தோசைக்கு இது பண்ணுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். பாருங்கள், சுண்டக்காய் சட்னி தாளிச்சிட்டேன் பாருங்கள், அரைச்சிட்டு தாளிச்சிட்டேன். சூப்பராக இருக்குது, சாப்பிட்டு பார்த்தேன். அடுத்தது வந்து பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ரசம். ரசத்தை வந்து இதிலே தாளிச்சிட்டேன் இண்டக்ஷனில், அதனால தான் அப்படி கொதிச்சு இப்படி இருக்குது. அடுத்தது வந்து நம்ம கொத்தவரங்காய் கூட்டு பண்ணோம்ல, அந்த கூட்டு. அடுத்து தோசை மாவு சுடணும், தோசைக்கல் சுட்டுட்ருக்கு. அடுத்தது பாருங்கள், பொரிச்ச குழம்பு பாருங்கள், முருங்கைக்காய் போட்டு பொரிச்ச குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளி ஊற்றினாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தக்காளி போட்டிருக்கனால அந்த புளியே போதும். இதுதான் நான் இன்னைக்கு செஞ்ச ரெசிபி. சாதம் அடுப்பில் வெந்துகிட்டு இருக்கு. இது இதோட நான் முடிச்சுக்கிறேன் வீடியோவை. நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னொரு அழகான ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.